சீதாராம கல்யாணத்தை ஜெகந்தனிலே உரைக்க எந்தனுக்கு சீதாராம கல்யாணத்தை ஜெகந்தனிலே உரைக்க எந்தனுக்கு ஜென்ம வினை தவிர்க்கும் சித்தி விநாயகர் உன்னடவி ஜென்ம வினை தவிர்க்கும் சித்தி விநாயகர் முன்னடவி ஜெகத்திற்கு அதிபதியான சிவனே உம்முடைய பாதம் பணிந்தே ஜெகத்திற்கு அதிபதியான சிவனே உம்முடைய பாதம் பணிந்தே பிரம்மன் தன்னாவில் வசிக்கும் பேரின்ப கலைவாணி அருள் புரிவாய் பிரம்மன் தன்னாவில் வசிக்கும் பேரின்ப கலைவாணி அருள் புரிவாய் சீதாராம கல்யாணத்தை சிறப்புடனே வந்து முடித்து வைப்பே சீதாராம கல்யாணத்தை சிறப்புடனே வந்து முடித்து வைப்பீ பார்வதி சக்தியே உன் பாதம் தனிலே பணிந்து வந்தே பார்வதி சக்தியே உன் பாதம் தனிலே பணிந்து வந்தே பதங்கள் தவறாமல் பரிவுடனே நீ இருந்திடுவாய் பதங்கள் தவறாமல் பரிவுடனே நீ இருந்திடுவாய் மூவர்களும் தேவர்களும் முன்னே வந்து எனக்கு அருள் புரிவாய் மூவர்களும் தேவர்களும் முன்னே வந்து எனக்கு அருள் புரிவாய் பிழைகள் ஏதும் வாராமல் பிரியமுடன் குரு அருள் புரிவார் பிழைகள் ஏதும் வாராமல் பிரியமுடன் குருவும் அருள் புரிவார் ஸ்ரத்தையுடனே நானும் தெரிந்த மட்டிலும் கொஞ்சம் உரைத்திடுவே ஸ்ரத்தையுடனே நானும் தெரிந்த மட்டிலும் கொஞ்சம் உரைத்திடுவே சீதாராம கல்யாணத்தை. தசரதரும் ராஜ்யத்தை சிறப்புடனே ஆண்டு வந்தார் செல்வமுள்ள பத்தினிமா மூவருடனே அவர். தசரதரும் ராஜ்யத்தை சிறப்புடனே ஆண்டு வந்தார் செல்வமுள்ள பத்தினிமா மூவருடனே அவர். ஜெகமுகழும் குழந்தைகளை அடைந்திடவே தசரதரும் சித்தந்தன்னில் எண்ணங்கொண்டு செய்வதொன்றும் அறியாமல் ஜெகமுகழும் குழந்தைகளை அடைந்திடவே தசரதரும் சித்தந்தன்னில் எண்ணங்கொண்டு செய்வதொன்றும் அறியாமல் ரிஷிகளை கூட்டி வைத்து ஆலோசனை செய்யலுற்றார். எல்லோருடைய எண்ணப்படி யாகம் ஒன்று செய்திடவே ரிஷிகளையும் கூட்டி வைத்து ஆலோசனை செய்யலுற்றார். எல்லோரோட எண்ணப்படி யாகம் ஒன்று செய்திடவே யாகமது செய்து அவள் அதி சந்தோஷத்துடனே சிறப்புடனே யாகந்தனில் செய்வதெல்லாம் செய்து பின்ன யாகமது செய்து அவள் அதி சந்தோஷத்துடனே சிறப்புடனே யாகந்தனில் செய்வதெல்லாம் செய்து பின்ன தசரதரும் பாயாசத்தை தேவிமார்கள் மூவருக்கும் சொர்ண கிண்ணந்தனிலே சந்தோஷமாய் கொடுத்து வந்தார். தசரதரும் பாயாசத்தை தேவிமார்கள் மூவருக்கும் சொர்ண கிண்ணந்தனிலே சந்தோஷமாய் கொடுத்து வந்தார். இந்த விதம் சீலம் தினஞ்சென்ற பின்பு தசரதர் மனைவி மூவருக்கும் ஜெகத்தின் ரட்சிணையின் பொருட்டு ஸ்ரீராமர் அவதரித்தார். இந்த விதம் சீலம் தினஞ்சென்ற பின்பு தசரதர் மனைவி மூவருக்கும் ஜெகத்தின் ரட்சிணையின் பொருட்டு ஸ்ரீராமர் அவதரித்தார். கௌசலைக்கு ராமரும் கைகேயிக்கு பரதரும் சுமித்திரைக்கு லக்ஷ்மண சத்ருக்ன நேர்த்தியாக அவதரித்தார். கௌசலைக்கு ராமரும் கைகேயிக்கு பரதரும் சுமித்திரைக்கு லக்ஷ்மண சத்ருக்ன நேர்த்தியாக அவதரித்தார். ஜாதகர்மம் நாமகர்மம் சந்தோஷமாக தசரதரும் சகல ரிஷிகளையும் கூட்டி வைத்து சந்துஷ்டியாக நடத்தி வந்தார். ஜாதகர்மம் நாமகர்மம் சந்தோஷமாக தசரதரும் சகல ரிஷிகளையும் கூட்டி வைத்து சந்துஷ்டியாக நடத்தி வந்தார். விரதானங்களும் பண்ணி தசரத வேதியர்களையும் தான் அழைத்து வெகுமதிகள் ரொம்ப கொடுத்து விதிப்படியே நடத்தி வந்தார். விரதானங்களும் பண்ணி தசரத வேதியர்களையும் தான் அழைத்து வெகுமதிகள் ரொம்ப கொடுத்து விதிப்படியே நடத்தி வந்தார். வேதியர்களும் ஆசீர்வாதம் பண்ணி வேண்டபடி ஸ்துதித்து நின்றார். பாயாசம் பச்சடி பருப்புடனே பலவிதமான பட்சணத்துடன் வேதியர்களும் ஆசீர்வாதம் பண்ணி வேண்டபடி ஸ்துதித்து நின்றார். பாயாசம் பச்சடி பருப்புடனே பலவிதமான பட்சணத்துடன் பந்தி பந்தியா எல்லோருக்கும் பிராமண போஜனம் பண்ணி வந்தார். பாரில் உள்ள ஜனங்கள் எல்லாம் பரம சந்தோஷம்தான் அடைந்தார். பந்தி பந்தியா எல்லோருக்கும் பிராமண போஜனம் பண்ணி வந்தார். பாரில் உள்ள ஜனங்கள் எல்லாம் பரம சந்தோஷம்தான் அடைந்தார்.
இந்த வித மகதசரத ராஜா சிறப்புடனே ராஜ்யம் ஆண்டு வந்தார். இந்த வித மகதசரத ராஜா சிறப்புடனே ராஜ்யம் ஆண்டு வந்தார். செல்வ குழந்தைகளை சிறப்புடனே அவர் சிக்ஷை பெற்று வர குருவிடம் அனுப்பினார். செல்வ குழந்தைகளை சிறப்புடனே அவர் சிக்ஷை பெற்று வர குருவிடம் அனுப்பினார். சகலவித மனசாஸ்திர கலைகளும் சந்தோஷமாகவே படித்த பின்னர் சகலவித மனசாஸ்திர கலைகள் சந்தோஷமாகவே படித்த பின்னர் வில்வித்தைகளையும் வேத சாஸ்திரம் வேண்டபடிக்கு படித்து பின்னர் வில்வித்தைகளையும் வேத சாஸ்திரம் வேண்டபடிக்கு படித்த பின்னர் தனதானிய முதல் சம்பத்துக்கள் சகலமும் குரு தட்சிணை தான் கொடுத்தார். தனதானிய முதல் சம்பத்துக்கள் சகலமும் குரு தட்சிணை தான் கொடுத்தார். இந்த விதம் இங்கிருக்க ஏது செய்தார் விஸ்வாமித்ர ரிஷியும். இந்த விதம் இங்கிருக்க ஏது செய்தார் விஸ்வாமித்ர ரிஷியும். தன்னுடைய யாகம் தன்னை சந்தோஷமாய் நிறைவேற்ற எண்ணி, தன்னுடைய யாகம் தன்னை சந்தோஷமாய் நிறைவேற்ற எண்ணி தசரதர் குமாரனான் ஸ்ரீராமச்சந்திரனை அழைத்து, தசரத குமாரனான் ஸ்ரீராமச்சந்திரரை அழைத்து சிறப்புடனே யாகம் தன்னை நடத்திடவே மனதினிலே எண்ணி, சிறப்புடனே யாகம் தன்னை நடத்திடவே மனதினிலே எண்ணி தசரதர் அரண்மனைக்கு சீக்கிரமாய் வந்தார் அந்த ரிஷியும். தசரதர் அரண்மனைக்கு சீக்கிரமாய் வந்தார் அந்த ரிஷியும். செல்வ குமாரனான ஸ்ரீராமரையும் கேட்ட முனிவர், செல்வ குமாரனான ஸ்ரீராமரையும் கேட்ட முனிவர் மைந்தனை பிரிந்திருக்க மனதில்லாமல் தசரத ராஜாவும், மைந்தனை பிரிந்திருக்க மனதில்லாமல் தசரத ராஜாவும் யோஜனைகள் செய்திடவே உரைத்திடுவா விஸ்வாமித்ர ரிஷியும். யோஜனைகள் செய்திடவே உரைத்திடுவார் விஸ்வாமித்ர ரிஷியும். உலக க்ஷேமத்திற்கென்று உண்டான ராமச்சந்திரமூர்த்தி, உலக க்ஷேமத்திற்கென்று உண்டான ராமச்சந்திரமூர்த்தி உண்மையான சொல்லு கேட்டு உடனே ராமனை அனுப்பு என்றார். உண்மையான சொல் கேட்டு உடனே ராமனை அனுப்பு என்றார். வசிஷ்டரோடு எண்ணப்படி ராமனை அனுப்பி வைத்தார் ராஜா. வசிஷ்டரோடு எண்ணப்படி ராமனை அனுப்பி வைத்தார் ராஜா. லக்ஷ்மணனை கூட்டிக் கொண்டு விஸ்வாமித்ர ரிஷியும் சென்றார். லக்ஷ்மணனை கூட்டிக் கொண்டு விஸ்வாமித்ர ரிஷியும் சென்றார். வேள்விக்கு இடைஞ்சலான தாடகையை வதம் செய்தார் ராம. வேள்விக்கு இடைஞ்சலான தாடகையை வதம் செய்தார் ராம. வெகு சீரப்பாகவே வேள்வியை முடித்து வைத்தார் ராம. வெகு சீரப்பாகவே வேள்வியை முடித்து வைத்தார் ராம. விஸ்வாமித்திர ஆசிரமத்தில் ராமலக்ஷ்மணர் இருவர் இருந்தார். விஸ்வாமித்திரர் ஆசிரமத்தில் ராமலக்ஷ்மணர் இருவர் இருந்தார். இந்த விதமாக இங்கே இருந்திட ஜானகி மணந்தன்னை கேட்டு விஸ்வாமித்ரர். இந்த விதமாக இங்கே இருந்திட ஜானகி மணந்தன்னை கேட்டு விஸ்வாமித்ரர் ராமலக்ஷ்மணனை கூட்டிக் கொண்டு கல்யாணம் பார்க்க மிதிலைக்கு வந்தார். ராமலக்ஷ்மணனை கூட்டிக் கொண்டு கல்யாணம் பார்க்க மிதிலைக்கு வந்தார். வருவழி தன்னிலே அகலிகை சாபம் நீக்கி ஆனந்தமாக தரிசனம் கொடுத்தார். வருவழி தன்னிலே அகலிகை சாபம் நீக்கி ஆனந்தமாக தரிசனம் கொடுத்தார். வீதி வீதியாக ராமலக்ஷ்மணாலும் வெகு ஜோராக வரும்போது, வீதி வீதியாக ராமலக்ஷ்மணாலும் வெகு ஜோராக வரும்போது, பந்தலில் வரும்போது பார்த்தார் மஞ்சத்தில் பங்கஜலோச்சனி சீதை தன்னை. பந்தலில் வரும்போது பார்த்தார் மஞ்சத்தில் பங்கஜலோச்சனி சீதை தன்னை. ராமரும் பார்த்தார் அதே சமயந்தன், சீதையும் பார்த்தார் ராமர் தன்னை. ராமரும் பார்த்தார் அதே சமயந்தன், சீதையும் பார்த்தார் ராமர் தன்னை.
பார்த்த மாத்திரத்தில் பரவசமானாள் பங்கஜலோச்சனனை பதித்தாள் மனதில். பார்த்த மாத்திரத்தில் பரவசமானாள் பங்கஜலோச்சனனை பதித்தாள் மனதில். தேவரோ இவர் யாவரோ என்று சிந்தை மகிழ்வு கொண்டாள் சீதாதேவி. தேவரோ இவர் யாவரோ என்று சிந்தை மகிழ்வு கொண்டாள் சீதாதேவி. வந்து விட்டார் ராமர் சுயவர மண்டபம், வந்து விட்டார் ராமர் சுயவர மண்டபம். பந்தி பந்தியாய் ராஜாக்களும் பரிவுடனே தான் இருக்க, பந்தி பந்தியாய் ராஜாக்களும் பரிவுடனே தான் இருக்க, பாலனான ராமச்சந்திரன் பந்தலிலே வந்து விட்டார். பாலனான ராமச்சந்திரன் பந்தலிலே வந்து விட்டார். வந்து விட்டார் ராம சுயவர மண்டபம், வந்து விட்டார் ராம சுயவர மண்டபம். விஸ்வாமித்ர ராமர் தம்பியான லக்ஷ்மணனு, விஸ்வாமித்ர ராமர் தம்பியான லக்ஷ்மணனு சந்தோஷமாய் பந்தலிலே சரியாய் வரிசையில் இருந்தார். சந்தோஷமாய் பந்தலிலே சரியாய் வரிசையில் இருந்தார். வந்து விட்டார் ராம சுயவர மண்டபம், வந்து விட்டார் ராம சுயவர மண்டபம். கல்யாண நிபந்தனைப்படி வில்லை வளைத்திடவே, கல்யாண நிபந்தனைப்படி வில்லை வளைத்திடவே, ஒவ்வொரு ராஜாவாய் வில் வளைக்க வந்து நின்றார். ஒவ்வொரு ராஜாவாய் வில் வளைக்க வந்து நின்றார். வந்து விட்டார் ராம சுயவர மண்டபம், வந்து விட்டார் ராம சுயவர மண்டபம். கைதனிலே வில்லெடுக்க கனமது தாங்காமல், கைதனிலே வில்லெடுக்க கனமது தாங்காமல், நம்மாலே முடியாதென்று நகையாடியே நின்றார். நம்மாலே முடியாதென்று நகையாடியே நின்றார். வந்து விட்டார் ராம சுயவர மண்டபம், வந்து விட்டார் ராம சுயவர மண்டபம். ஒவ்வொரு ராஜாவும் வில்வளைக்க முடியாமல், ஒவ்வொரு ராஜாவும் வில்வளைக்க முடியாமல், என்ன செய்வதென்று எல்லோரும் தயங்கி நின்றார். என்ன செய்வதென்று எல்லோரும் தயங்கி நின்றார். வந்து விட்டார் ராம சுயவர மண்டபம், வந்து விட்டார் ராம சுயவர மண்டபம். அந்த சமயந்தனில் ஆத்மபிராம, அந்த சமயந்தனில் அன்புடனே விஸ்வாமித்ர ஆனந்தமாய் ராமர் தன்னை அன்புடனே தான் அழைத்தார். ஆனந்தமாய் ராமர் தன்னை அன்புடனே தான் அழைத்தார். வந்து விட்டார் ராம சுயவர மண்டபம் வந்து விட்டார் ராம சுயவர மண்டபம். வில் தன்னை பார்வையிடு என்றுரைத்த விஸ்வாமித்ர வில் தன்னை பார்வையிடு என்றுரைத்த விஸ்வாமித்ர வேத பொருளான ராம உனக்கே முடியும் என்றார் வேத பொருளான ராமா உனக்கே முடியும் என்றார் வந்து விட்டார் ராம சுயவர மண்டபம் வந்து விட்டார் ராம சுயவர மண்டபம். அந்த சமயந்தனில் ஆத்மா அபிராம அந்த சமயந்தனில் ஆத்மா அபிராம அன்புடனே வில்லெடுத்து அதிவீரை வாய் ஓடித்தார் அன்புடனே வில்லெடுத்து அதிவீரை வாய் ஓடித்தார் வந்து விட்டார் ராம சுயவர மண்டபம் வந்து விட்டார் ராம சுயவர மண்டபம். வில்லை ஓடித்திடவே தசரதற்கு ஆள் அனுப்பி வில்லை ஓடித்திடவே தசரதற்கு ஆள் அனுப்பி பத்தினிமார் மூவருடன் தசரதரும் வந்து சேர்ந்தார் பத்தினிமார் மூவருடன் தசரதரும் வந்து சேர்ந்தார் வந்து விட்டார் ராம சுயவர மண்டபம் வந்து விட்டார் ராம சுயவர மண்டபம். பெந்துக்கள் முதலான பரிவார ஜனங்களும் பெந்துக்கள் முதலான பரிவார ஜனங்களும் பாரிலுள்ள ஜனங்களும் கல்யாணம் பார்க்க வந்தார் பாரிலுள்ள ஜனங்களும் கல்யாணம் பார்க்க வந்தார் வந்து விட்டார் ராம சுயவர மண்டபம் வந்து விட்டார் ராம சுயவர மண்டபம். வில்லை ஓடித்திடவே விரைவுடன் சீதையும் வேகமுடன் மாலை தான் எடுத்து வில்லை ஓடித்திடவே விரைவுடன் சீதையும் வேகமுடன் மாலை தான் எடுத்து சந்தோஷமாய் ராமர் தன் கழுத்தில் மாலையை சாஸ்வதமாகவே சாற்றிவிட்டாள் சாஸ்வதமாக சாற்றிவிட்டாள். ராமரு மாலையை தான் எடுத்து நல்ல சமயந்தன்னில் மாலை தன்னை ராமரு மாலை தான் எடுத்து நல்ல சமயந்தன்னில் மாலை தன்னை நாதரந்த மன எண்ணத்துடன் நாயகி கழுத்திலே மாலையிட்டார் நாயகி கழுத்திலே மாலையிட்டார். அதே சமயந்தன்னில் நால்வருக்கும் அன்புடன் கல்யாணம் நடத்திடவே அதே சமயந்தன்னில் நால்வருக்கும் அன்புடன் கல்யாணம் நடத்திடவே ஊஞ்சலுமாடி நால்வருமாக உல்லாசமாக மனையில் வந்தார் உல்லாசமாக மனையில் வந்தார். ஓமங்கள் பண்ணி முடிந்த பின்பு நால்வருக்கும் குறைதான் கொடுத்தார். ஓமங்கள் பண்ணி முடிந்த பின்பு நால்வருக்கும் குறைதான் கொடுத்தார். வேத மந்திரங்கள் வேதியர் உரைக்க விரைவுடன் கோத்திரம்தான் மாற்ற, விரைவுடன் கோத்திரம்தான் மாற்ற. சிந்தை மகிழ்வுட ஜனக மகாராஜா சிறப்புடனே தாரை வார்த்து வந்தார். சிந்தை மகிழ்வுடன் ஜனக மகாராஜா சிறப்புடனே தாரை வார்த்து வந்தார். உள்ள மகிழ்வுடன் தசரத ராஜா உயர்வான மனைவிமார் மூவருடன், உயர்வான மனைவிமார் மூவருடன் உலகம் புகழ சந்தோஷமாக உயர்வாய்தாரை வாங்கி வந்தார். உலகம் புகழ சந்தோஷமாக உயர்வாய்தாரை வாங்கி வந்தார். மும்மூர்த்தி தேவாளும் முனிவரும் கந்தர்வாள் முகூர்த்த சமயத்தை பார்த்து நின்றார். முகூர்த்த சமயத்தை பார்த்து நின்றார். நாரதர் கானம் பாட தேவர்கள் பூச்சொரி ஜெகம்புகழ் நால்வரும் தாலி கட்டினார். நாரதர் கானம் பாட தேவர்கள் பூச்சொரி ஜெகம்புகழ் நால்வரும் தாலி கட்டினார். அம்மி மிதித்து அருந்ததி தான் பார்த்து அன்புடன் பொறி வாரி தானுமிட்டார். அன்புடன் பொறி வாரி தானுமிட்டார். வந்த வந்த ஜனங்களுக்கெல்லாம் வரிசையா வெத்திலை பாக்குடனே, வந்த வந்த ஜனங்களுக்கெல்லாம் வரிசையா வெத்திலை பாக்குடனே, பழவகையுடனே தேங்காய் முதலாய் பரிவுடன் எல்லோர்க்கும் தான் கொடுத்தார். பரிவுடன் எல்லோர்க்கும் தான் கொடுத்தார். பாரில் உள்ள ஜனங்களுக்கெல்லாம் பிராமண போஜனம் பண்ணி வந்தார். பாரில் உள்ள ஜனங்களுக்கெல்லாம் பிராமண போஜனம் பண்ணி வந்தார். பெந்துக்கள் முதலான பரிவார ஜனங்கள் பார்த்து மனம் களித்திருந்தார். பார்த்து மனம் களித்திருந்தார். கல்யாணம் தான் கழிந்து ஐலசா களிப்புடனே நால்வர்களும் ஐலசா கண்டு கழித்த பின்னர் ஐலசா காருண்யமூர்த்தி தன்னை ஐலசா தசரதரும் மருமகளை ஐலசா சிறப்பாக கிரகத்துக்கு அழைத்தார் ஐலசா. யானைகளும் சேனைகளும் ஐலசா அதற்குள்ள வரிசைகளும் ஐலசா பாத்திரமும் பட்சணமும் ஐலசா பரிவுடனே தான் வைத்தார் ஐலசா. ஏகாந்தமாய் நால்வர்களும் ஐலசா இன்பமுடன் ரதமேறி ஐலசா தசரதரண்மனைக்கு ஐலசா சீக்கிரமாய் வந்தார் ஐலசா. மாமிமார்கள் மூவர்களும் ஐலசா மகிழ்வுடனே தான் வந்தார் ஐலசா. ஆலத்தி தான் எடுத்தார் ஐலசா அன்புடனே திருஷ்டி கழித்தாள் ஐலசா.
பாலும் பழம் தான் கொடுத்து ஐலசா பரிவுடனே விற்றிருந்தார் ஐலசா. வெத்திலை பாக்கு பழம் ஐலசா வேண்டபடி ஜனங்களுக்கு ஐலசா வெகுமதியும் தான் கொடுத்தார் ஐலசா. அயோத்திக்கரசனான நால்வர்களும் ஐலசா அன்புடனே வாழ்ந்து வந்தார் ஐலசா. மங்களம் பாடிய மாமறையோர்கள் மறைந்தார்கள் அந்த க்ஷணம். ஸ்ரீராமர் நால்வரும் தம்பதிமார்களும் சிறப்புடன் வாழ்ந்து வந்தார். மங்களம் பாடிய மாமறையோர்கள் மறைந்தார்கள் அந்த க்ஷணம். ஸ்ரீராமர் நால்வரும் தம்பதிமார்களும் சிறப்புடன் வாழ்ந்து வந்தார். ஸ்ரீராமர் கல்யாணத்தை பாடினோர் கேட்டோர் சிறப்புடன் வாழ்ந்திடுவார். கல்யாணமாகாத பெண்கள் பாடினால் நல்ல கணவரை தான் அடைவார். ஸ்ரீராமர் கல்யாணத்தை பாடினோர் கேட்டோர் சிறப்புடன் வாழ்ந்திடுவார். கல்யாணமாகாத பெண்கள் பாடினால் நல்ல கணவரை தான் அடைவார். பாடினோர் கேட்டோர் பாரில் உள்ளோரெல்லாம் பரம சந்தோஷமடைவார். பாடினோர் கேட்டோர் பாரில் உள்ளோரெல்லாம் பரம சந்தோஷமடைவார். பக்தியுடனே ஸ்ரீராமர் கல்யாண மங்களம் பாடிடுவோம். பக்தியுடனே ஸ்ரீராமர் கல்யாண மங்களம் பாடிடுவோம். மங்கள மங்கள மங்களமாக மகிழ்வுடன் பாடிடுவோம். மங்கள மங்கள மங்களமாக மகிழ்வுடன் உரைத்திடுவோம். மங்கள மங்கள மங்களமாக மகிழ்வுடன் உரைத்திடுவோம். ராதே கிருஷ்ணா. சீதா கல்யாணம் ராமர் கும்மி முடிஞ்சிடுத்து. எல்லாரும் இதை பாட்டு பாடி ராமரோட அருளுக்கு பாத்திரமாகுங்க. ராதே கிருஷ்ணா.